எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
அந்த பட்டலந்தை சித்திரவதை முகாமில் பல கொடுமைகளை சித்திரவதைகளை அனுபவித்து தங்களது உயிரை மாய்த்தவர்கள் இன்று எந்த நிலையில் ஆவிகளாக இருந்தாலும் கூட அவர்களது கொடுமைகளை எங்களால் ஜீரணிக்க முடியாது. ஆகவே நடவடிக்கை எடுப்பதை நாங்கள் வரவேற்கின்றோம். அதே போன்றுதான் எங்களது மாகாணங்களிலும் பல சித்திரவதைகள் கொடுமைகள் நடைபெற்றன. வடக்கில் நடந்தாலும் சரி, கிழக்கில் நடந்தாலும் சரி, அது தெற்கில் நடந்தாலும் சரி, அநியாயங்களுக்கு அராஜகங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். சத்திரக்குண்டான் என்கின்ற முகாமில் 1990ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 9ஆம் திகதி அந்த முகாமை சேர்ந்தவர்கள், குறிப்பாக சொல்லப்போனால் கேப்டன் திஸ்ஸ வர்ணகுலசூரிய தலைமையில் ஒரு சுற்றி வளைப்பு நடைபெறுகின்றது. நான் நினைக்கிறேன் இப்படிப்பட்டவர்களும் இந்த பட்டளந்தை முகாமில் சம்பந்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இந்த சுற்றி வளைப்பின் போது 186 பொதுமக்கள் கைது செய்யப்பட்டார்கள். பாய்ஸ் டவுன் என்று சொல்லப்படுகின்ற அந்த முகாமுக்கு பட்ட பகலில் அழைத்து செல்லப்பட்டார்கள். இவர்கள் அழைத்து செல்லப்பட்டவர்கள் அன்று இரவு, அதே நாள் இரவு 186 பேரும் வெட்டி கொலை செய்யப்பட்டும், பெண்கள் மானசீகப்படுத்தப்பட்டு, அதாவது பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டும் வெட்டி கொலை செய்யப்பட்டு அந்த தோண்டப்பட்ட ஒரு கிடங்கில் போட்டு எரிக்கப்பட்டார்கள். அந்த கிடங்கு கூட இப்ப மிச்சம் சொச்சமாக அந்த எரிக்கப்பட்டவர்களின் எச்சங்கள் காணப்படுவதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. வடக்கு கிழக்கில் இப்படி பல கொலைகள் அல்லது சித்திரவதைகள் நடைபெற்றிருக்கின்றன. எனவே சகலருக்கும் நீதி, சட்டத்தின் முன்னிலையில் யாவரும் சமன், சகலருக்கும் நீதி என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது நிச்சயமாக இங்கு உங்களால் திறக்கப்பட்ட நீதி கதவுகள் வடக்கு கிழக்கிலும் திறக்கப்பட வேண்டும்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමනි.